Hi friends, welcome to TS jewellery. இந்த வீடியோவில் நம்ம அழகழகான நெக்லஸ் வித் இயரிங்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கேரளாவில் ட்ரெடிஷ்னலாக போட்டுக்கிற ஒரு அழகான நெக்லஸ் மேட் ஃபினிஷிங்கில் பார்த்துட்ருக்கோம். 299 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் அழகான ஸ்டட் வித் நெக்லஸை வாங்கிக்கலாம். ரோப் சைடு தான் வர்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வேணும்னா செயின் கூட ஆட் பண்ணி கொடுத்துடலாம். எக்ஸ்ட்ரா ஒரு 40 ருபீஸ் வர்ற மாதிரி இருக்கும். அதுலேயே 3 லைன் பால் வச்சுட்டு லட்சுமி இயரிங் அண்டு லட்சுமி பெண்டன்ட் நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த பதக்கத்தில் லட்சுமி டிசைன் வந்திருக்கும். அழகான நெக்லஸ், கேரளா டிசைன் நெக்லஸ் தான். வெறும் 350 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் மேட் ஃபினிஷில் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற WhatsApp நம்பருக்கு WhatsApp பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா இந்த 350 ரூபா மட்டும்தான். கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் வெறும் 5 ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா வரும். இந்த நெக்லஸ்க்கு ஒரு 15லேருந்து 20 ரூபா வரைக்கும் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. 450 ரூபாய்க்கு அழகான பீகாக் நெக்லஸ் பார்த்துட்டு இருக்கோங்க. இது ரவுண்ட் ஷேப்பில் கல் ஃபுல்லாக வச்சுருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஜிம்கா தொங்குற மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும். கழுத்தை ஒட்டின மாதிரி போட்டுட்டு இந்த ஜிம்காவோட போட்டுட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸ், வெறும் 450 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான். கேஷ் ஆன் டெலிவரினா ஒரு 25 ரூபா எக்ஸ்ட்ரா வரும். இப்போ நான் பார்க்குறதுமே ஒரு அழகான லட்சுமி பேர்ல் செட்டுங்க. இது நல்லா கம்மல் நல்லா ஒரு பெரிய சைஸில் வர மாதிரி இருக்கும். புஷ்பேக் தான் வரும். மேட் ஃபினிஷ் அப்படின்னாவே உங்களுக்கு புஷ்பேக் தான் வரும். இந்த நெக்லஸில் பார்த்தீங்கன்னா லட்சுமி பெண்டன்ட் நல்லா பெருசாக வச்சுட்டு சைட்லேயுமே peacock design and flower design கொடுத்துருக்காங்க. எல்லாமே பேர்ல் முத்து அழகாக கொத்து கொத்தாக கட்டியிருக்காங்க. கம்மலுமே நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நல்ல ஒரு பெரிய சைஸ் இயரிங்கோட வந்துடும் உங்களுக்கு. அதுலேயுமே லட்சுமியோட ஃபுல்லாக லட்சுமி இருக்கிற மாதிரி இருக்கும். கீழே ஃபுல்லாக முத்து ஆடுற மாதிரி இருக்குது. ரேட்டுமே ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ், வெறும் 420 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். இப்போ நம்ம பார்க்குறதுமே ஒரு லட்சுமி செட்டு தான். கெம்பு ஸ்டோன் வச்சுட்டு இருக்கு. ரூபி அண்ட் ரூபி அந்த குட்டி குட்டி கல் ஃபுல்லாமே ஒயிட் கலரில் வர்ற மாதிரி இருக்கும். பெரிய கல் எல்லாமே ரூபி கல்லில் வர்ற மாதிரி இருக்குது. லட்சுமி நடுவில் அந்த பெண்டன்ட்டு அதே சைஸில் கம்மலுமே உங்களுக்கு வந்துடும். நல்லா அழகாக இருக்கும். ஒரு செட்டு போட்டோம்னாலுமே நல்லா தெரியும், பார்வையாக இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே சூட்டபுளாக இருக்கும். வெறும் 450 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த செட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். எப்படி வாங்கணும் அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு ஸ்க்ரீனில் தெரிய என்னோட WhatsApp நம்பருக்கு WhatsApp பண்ணி புக் பண்ணிக்கலாம். எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணி, திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் ஒர்க் பண்ணுவாங்க.
நீங்கள் any time, any calls, any messages இந்த டைமிங்கில் கொடுக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை ஹாலிடே, கொரியர் கூட அன்றைக்கி கிடையாது. மற்றபடி சேம் டே, திங்கள் டு சனிக்கிழமை சேம் டே டிஸ்பேச் பண்ணுவோம். தமிழ்நாடுனா நெக்ஸ்ட் டே, நெக்ஸ்ட் டேவே உங்களுக்கு டெலிவரி ஆகிடும். மல்டி கலர் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பியூர் ஏடி கல். அப்படி கோல்டு லுக்கில் இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே கோல்டுக்கு வைக்கிற பியூர் ஏடி கல். செம்ம செட்டு. கடையில் வாங்குனீங்கன்னா 1000 ரூபா, 1100 ரூபா வரைக்கும் தான் வரும். ஏன்னா கல் எல்லாமே பியூர் ஏடி கல்லுங்க. அதுக்கு மேட்சிங்காக அழகான இயரிங்கோட வந்துடும். மல்டி கலரில் டைமண்ட் லுக்கில் இருக்குது. வெறும் 790 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த செட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். பக்கா டைமண்ட் ஃபினிஷிங்கில் அந்த கட்டிங் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்கும். 790 ரூபா மட்டும்தான். இதுவுமே ஒரு மல்டி கலர். மல்டி கலர்னால் ரூபி அண்ட் க்ரீன் வர்ற மாதிரி. இயரிங் வந்து நல்ல ஒரு பெரிய சைஸ் இயரிங்காக புஷ்பேக் தான் வரும். இது எல்லாமே 790 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த செட்டு வாங்கிக்கலாம். நம்ம கழுத்தில் போட்டிருந்தோம்னாலுமே அழகாக இருக்கும் உங்களுக்கு. இந்த பல் ஃபிட்டிங்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஸ்டோன் கீழே உழுகாமல் இருக்கிறதுக்காக கோல்டில் இந்த மாதிரி செட் பண்ணுவாங்க. அதே செட்டிங் இந்த செட்லேயுமே இருக்கும். ஏன்னா பக்கா ஃபினிஷிங்கில் வருது. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.